உள்ள வந்து இந்த மாட்டுக்கு பரிசு இல்லை, கோச்சுக்காதீங்க.
மாடு ரிட்டனு.
புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார், புடிச்சு பாரு, தொட்டு பாரு. எஸ் ஆர் வெற்றிவேல் விலங்கு 1000. புடிச்சு பாரு, தொட்டு. என்ன மாடு ஆளை பார்க்காம அது வாட்டில கீழே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம்
வாடா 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 வாடா.
மாடு ரிட்டன் ஆகுது.
சூப்பர் மாடு. மாடு ஜல்லிக்கட்டு தலைவர் மதியழகன் சிறப்பு அந்த மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மதியழகன் வழங்க 1000. எஸ் ஆர் வெற்றிவேல் சிறப்பு 1000 பா. ஜல்லிக்கட்டு தலைவர் மதியழகன் மாடு சூப்பர் விளையாண்டுச்சு. ஒரு குக்கர்.
மெய்யப்பன் அவர்களுக்கு இந்த மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு ஏ திருப்பதி டிடி கோச் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
பகவதி அம்மன் கோவில் காளை வருதுப்பா. அதான் ஆகா,
ஏ திருப்பதி டிடி கோச் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
நின்னு நிதானமா பொறுமையா விளையாடுதுப்பா. வா, ஆத்த அருள் இப்பதான் இறங்குது.
மாடு சுத்துது.
தொட்டு பார், தொட்டு பாரு. பகவதி அம்மன் கோவில் காளை, இலுப்பூர் கோவிந்த நாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோவில் காளை.
வீரர்கள் அண்ணா
MMS lorry உரிமையாளர் மெய்யப்பன் அவர்களுக்கு வந்த மாடு.
மாட்டுக்காரர் விளைவிக்கங்க, வீரர்கள் விளையாடுங்க. மாட்டுக்கிட்ட மாட்டுக்காரர் ஒதுங்கி நின்னுங்க, வீரர்களை பிடிக்கட்டும். டிடி கோச் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. டி முருகேசன் தேங்காய் வியாபாரம் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
புடிங்க, நெருங்கி புடிங்க. மாடு நிதானமா பொறுமையா நிக்குதுப்பா.
We Murugesan தேங்காய் வியாபாரம் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
வாங்கடா ஒத்தைக்கு ஒத்தைன்னு களத்துல இறங்கி தடவ ஆரம்பிச்சிருச்சு. தெறிக்க ஓடுது. முடிஞ்ச தொட்டு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பார், முடிஞ்ச புடிச்சு பார். தெறிக்க விடலாமான்னு தெறிக்க விடுது. மாடு புடி போங்க. என்ன கரடி புடியா இருக்கு, போங்கங்க. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. தம்பி, ஏய் டேய் டேய், யாரா நீ? நான் வெற்றி பெற்ற சொல்லல, மாடு வெற்றி பெற்றது. உனக்கு பைக் வாங்க வெறும் ஆர்வம் இல்லடா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி நீங்களே முடிவு பண்ணிக்காதீங்க. வர்ணனையாளர் மாடு வெற்றி பெற்றதா வீரன் வெற்றி பெற்றதான்னு சொல்லுவாரு. நல்ல மாட்டை உங்க ஆர்வ கோளாறுக்கு எடுத்துறாதீங்க. அருமையான மாடு. பிடிங்க, பிடிங்கப்பா, பிடிங்க. காளையனுக்கும் காளைக்கும் தான் சண்டை இருக்குமே தவிர காளைக்கும் காளைக்கும் சண்டை இருக்கக்கூடாது. ஈட்டிக்கு ஈட்டி எதிர்மனை பாயிற மாதிரி மாடு ரெண்டு பாஞ்சுக்குது.
நண்பர்களுக்கும் நன்றி. புடிச்சு தொட்டு பார். அழகான லெப்ட் ரைட் அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். சார் வண்டியை கொஞ்சம் வெளியில எடுத்து போயிருங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க. ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிங்க. இன்னும் ஒரே ஒரு படி. சூப்பர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படு. வாடா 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 வாடா. சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ we Meyyanathan வீரர் வெற்றி பெற்றார். மற்றும் வருவாய்த்துறை சேர்ந்த கோட்டாட்சியர், தாசில்தார், VO உள்பட கடைக்கோடி ஊழியர்களுக்கும் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், துணை காவல் கண்காணிப்பாளர், இணை காவல் கண்காணிப்பாளர், லோக்கல் இன்ஸ்பெக்டர் உள்பட அத்தனை பேருக்கும் பெண் காவலர்களுக்கும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி. போச்சு போச்சு. அதுக்கு தீனியை போட்டு கிடனா அது போடுறது இல்லை, சீட்டி அடிக்கிறே இருக்காங்க அம்மாள். ஆகா, கதற கதற அமைக்க போட்டானே. வீரர் வெற்றி பெற்று இருப்பான். அவன் தான் அங்க முன்னாடி நிக்கிறான் பாரு, துண்டு கட்டிட்டு அவன் தான் உனக்கு தீனி வைக்காத, அவனை ஒரு போடு போட்டு விடு.
தம்பி அடுத்த மாடு, தம்பி அடுத்த மாடியா? ரெண்டு மாடு.
தம்பி பின்னாடி மாடுறா. ஐயோ ஐயோ போச்சு. அடே ஓடின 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 மாட்டினி ஐயோ ஆத்தாடியே. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. களை சூடு பிடிச்சிருக்கு. இவங்களுக்கு தான் களம், களமே இவங்களுக்கு. அங்கே போற அங்கே போற. ஐயோ அப்ப எனக்கு எந்த போடு போடுது? அது நல்லா போயிட்டு இருந்த மாதிரி திடீர்னு நின்றுச்சே. மாடு ரிட்டர்ன் சொன்னா உண்மையில ரிட்டர்ன் வருது. சூப்பர் மாடுங்க. டிடிவி தினகரன் சிறப்பா பஞ்சநாதன் வளம் எஸ்ஆர் குக்கர் ஒரு வெள்ளி காசு. மாண்புமிகு அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பா ஒரு அண்டா. சூப்பர் மாடு. அருமையான வேப்பங்குடி செம்மணி கோயில் மாடு. மாடு விளையாடுது, மாட்டுக்காரர் மட்டும் விளையாடுறாங்க. வீரர் பூரா எங்க கட்டையை பிடிச்சி தொங்குறாங்க. ஆக மொத்தம் 500, இதோட கூட்டிட்டு வந்த ஆளுங்க 500 எக்ஸ்ட்ரா பரிசு. மாடும் வெற்றி பெற்றது, மாட்டோட வந்த 50 பேரும் வெற்றி பெற்றார்கள். வீரர்கள் கட்டை தொங்கி கொண்டிருக்கிறார்கள். நன்றி நன்றி நன்றி. தம்பி இங்க தம்பி ஒரு நிமிஷம் தம்பி, எதுக்கு ஒரு புரியல எனக்கு. மாடு ஓட்டி விடுறீங்க, நீங்களே சுத்தி நீங்களே கத்துறீங்க, எதுக்கு? அதுக்கு வீட்டுல ஒரு வாடி வாசல் ரெடி பண்ணிடலாமே. மாடு நல்லா விளையாடுது, நீங்களே ஒரு மனசாட்சியோட பேசுங்க. ரொம்ப நன்றி. மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன்.